Hey guys, welcome welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு DIY தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து May 7 டியூஸ்டேவோட vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாட்டுக்கால் பாளையம் கோயிலுக்கு போகிறோம். ஸோ அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அண்ட் போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் vlog நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் கிளம்புறதுக்குள்ளே வீட்டில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சாமிக்கு பூ நேற்று கட்டினாங்க. ஸோ அதை எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க காய்ஸ், பூ கட் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சாமிக்கும். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வம் அங்காளம்மன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா சாமிக்கும் பூ வச்சுட்டு இருக்காங்க.
போட்டுக்கோ. பின்னாடி எப்படி தெரியும்?
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு ஃப்ரூட்ஸ் கமா கிரேப்ஸ் தான் வைக்கிறாங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா விளக்கு பற்ற வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காமிக்கிறாங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கைஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ராகி சேமியா செய்கிறாங்க. ஸோ எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷியாக்கு மட்டும் பிடிக்காது.
அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது கைஸ், நல்லது
இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் ராகி சேமியா ஊறணும். அப்போ தான் நம்ம வேக வைக்கிற கரெக்டாக இருக்கும். மேலே டப்பாவில் இது வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்துச்சுன்னா போதும் ராகி சேமியா இட்லி பாத்திரத்தில். ரொம்ப கதை ஈஸியான breakfast
and healthy also.
இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்.
இது மாதிரி நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுக்கணும். ஒரு 2 to 3 minutes நம்ம வந்து இது நல்லா வேக விட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெந்தால் போதும். இல்லைன்னா ராகி சேமியா அப்படியே குழஞ்ச மாதிரி ஆயிரும்.
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயத்துலேயே குட்டி வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன், ஒரு நார் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா. ஸோ கட் பண்ணி போடணும்.
ஃபஸ்ட்டு இதை பிக்கணும்.
அப்படியே
கைஸ் ஒரு 2 to 3 minutes வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா பாயில் ஆயிடுச்சு.
இந்த இதுல இருக்கணும். அப்பதான் கரெக்டான பக்குவத்துல இருக்கு. கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு உப்பு. இதுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் நல்லா இருக்கும்.
ஸோ கைஸ், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அம்மா saree ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அது வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இதுதான் இன்னொரு saree guys. So guys, எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து சக்கரை தேங்காய் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இல்லாட்டி கரும்பு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நான் எனக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தால் உதிரி உதிரியாக இருக்கணும். So guys, morning breakfast.
Guys, காரில் போகிறப்போ சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்.
ஸோ கைஸ், எங்கள் அம்மா வந்து வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி சோஃபாவில் நீட் பண்ணிட்டு கிளம்புறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அம்மா போஸ்ட்.
கைஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலே ஃபேமஸான கௌரி கிருஷ்ணாக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தயிர் வடை சாப்பிட்லாம், பசிக்கு லைட்டாக, அதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கைஸ், வியூவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. அப்படியே ரெண்டு சைடு மரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் 12 விளக்கு அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து திரியில ஊற்றி எண்ணெயெல்லாம் வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றலாம். ஸோ கைஸ், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அங்காள பரமேஸ்வரி நாட்டுக்கால் பழந்து என்னோடய குலதெய்வ கோவில். அண்ட் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டிகிட்டு இருக்காங்க சாமிக்கு. கைஸ், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பிரியாணி தான். கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். போய் மேலே ஏற்றிட்டாரு. ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே தேங்காய் பழம்லாம் எடுத்து சாமிக்கு வச்சுட்ருக்கோம்.